என்னையா பாட்டை நிறுத்திட்டீங்க? பட்டைய கிளப்ப.
ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அண்ணா ரொம்ப பிடிக்கும். இன்னும் நிறைய பண்ணியிருக்கேன் நான், பார்த்தீங்களா? உங்களை மாதிரி நான் பண்ணியிருக்கேன். Thank you, love you, நான் லவ் you so much. அடுத்த தலைவர் தான். ஓகே, இதான் ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இங்கே தான் வணிகர் தின சங்கத்தை முன்னிட்டு இங்கே ஒரு மீட்டிங் நடத்துகிறாங்க. இங்கே தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை. இங்கே ப்ரோக்ராம் இருக்குது. ஒரு மணி இப்போ பதினொன்று ப சாரி பதினொன்றாவது பன்னெண்டு மணி ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் எத்தனை மணி முடியும்னு தெரில. நம்ம ஒரு டான்ஸ் ரெண்டு மிமிக்ரி பண்ணிட்டு போக வேண்டியதான். நான் ஃபோன் பண்ண சிம்பு மதனை ஃபோன் பண்ண எடுக்கலை, வந்திருக்காரா தெரில. உள்ளே போய் பார்க்கலாம்.
பத்து பிட்டு போஸ்டர்ல இருந்து அருமையாக
ஓகே, இன்னைக்கு இங்கே தான் நம்மளோட ப்ரோக்ராம் இருக்குது. இன்னும் டைம் ஆகுது, நம்ம பேசி முடிக்கணும்.
ஆதரவு கொடுத்த செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய தலைவர் இமானுவேல் ஜெயசீலன் அவர்களே, அந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் உமாபதி அவர்களே, அந்த மாவட்டத்தினுடைய பொருளாளர் அருமை சகோதரர் லயன் கார்த்திக் அவர்களே,
பேசி முடிச்சப்ப தான் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகும். மதன் வந்துட்டார் போல இருக்கு. ஓகே, உள்ளே போய் பார்க்கலாம்.
அதே போன்று தோளுக்கு தோளாக இருந்து நிச்சயம் நாங்கள் உங்களோடு தான் பயணிப்போம், தலைவர் விட்டு சென்ற பணியை உங்களால் தான் தொடர முடியும் என்று சூளுரைத்து எத்தனையோ பேர்களை பகைத்துக் கொண்டு எங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரர், பாசமிகு சகோதரர்
சாரி சார், எம்ஜிஆர் கெட்டப்பில் இருக்காரு. வணக்கண்ணா. வணக்கம் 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 பிரதர். வணக்கம் வணக்கம் வணக்கம். வா மதன், நல்லா இருக்கியா? ஓகே, கல கல கலம்.
அவர்களே,
வணக்கண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க? வணக்கம் சார்.
நடத்தி கொண்டிருக்கின்ற
இந்த மீட்டிங் முடிஞ்சப்புறம் எங்கள் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகும். மாதவி வந்திருக்காங்க.
தமிழ்நாடு கடந்த அரை நூற்றாண்டுக்கு மேல்
நீ நம்ம கூட இங்கே டான்ஸ் பண்ணுவாங்க.
உரிமைகளுக்காக போராடிய ஐயா.
அடுத்த தலைவர் தான்.
ஓகே, அண்ணன் பாருங்க கெட்டப் வேறு லெவலில் இருக்கார். இன்னைக்கு வசந்த மாளிகை ஒரு கலை கலக்க போகிறாரு. இவருக்கு நிகர் இவரே, இவரை கம்பேர் பண்ண யாருமே கிடையாது. நாங்கள்லாம் ஜூனியர், இவரெல்லாம் பயங்கரமான சீனியர். ஒரு கலை கலக்க வர அந்த வீடியோ நான் ஷார்ட்ஸில் போடுறேன். உங்கள் சேனல் பேர் சொல்லுங்கள்.
அந்தோணி, சிவாஜி அந்தோணி.
சிவாஜி அந்தோனி அவருடைய சேனல்லையும் போடுவார், என் சேனல்லையும் போடுறேன். பாருங்கள். உங்கள் பொண்ணான கையால் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் லைக் பண்ண அனுப்பிச்சி விட்ருங்க. ஓகேயா? Thank you. இதான் நான் இவ்வளோ சொல்ல சொல்ல சின்ன என்ன கரெக்ட் டைம் வந்துச்சு. இவர் சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, என்னை எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இவரை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. இவருடைய சேனல் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே தரேன். சிவாஜி அந்தோனி டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை கிளிக் பண்ணாலே இவர் சேனல் வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Okay, thank you.
கிட்ட வந்து நின்னு என் ஹார்ட்டே ஸ்பீடாகுது. நீ பட்டு என்று சொன்ன என் பிளட். நன்றி, thank you.
Vijay அஜித்லாம் வருவாங்க. அடுத்தது சிம்பு யாருன்னு கேட்டால் இவர் தான் சொல்லுவாங்க, சிம்பு மதன். அதற்காகவே உண்மையாலுமே சிம்பு கிட்ட வந்து ஒரு பாராட்டுகளை வழங்கி வழங்கிட்டார் இவர். ஒரு மீண்டும் ஒரு முறை அவருக்கு ஒரு கைத்தட்டலை வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு அழைப்பை ஏற்று நமக்காக இங்கே வருகை தந்திருக்கிறார். அவருக்கு இசைக்குழு சார்பில் மிக்க நன்றி.
எல்லா வீட்லயுமே நம்ம தலை வந்து ஒரு நாய் உண்மையா நாய் விசுவாசமா இருக்கும் நாய்.
ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு. நீங்கள் பா காலைல பா வரப்போ பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், என் பின்னாடி எல்லா சேரும் காலி. இது வந்து பச்சையப்பாஸ் காலேஜ் ஆப்போசிட் இருக்கிற ஒரு கன்வென்ஷன் ஹால். அங்கே தான் ப்ரோக்ராம் நடந்துச்சு. டான்ஸும் முடிஞ்சு போச்சு. ஆக்சுவலாக இங்கே தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டாவது வணிகர் தின விழா, அதை முன்னிட்டு இங்கே ஒரு ப்ரோக்ராம் மாதிரி போட்டிருந்தாங்க.
செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் இம்மானுவேல் ஜெயசீலன் மற்றும் செயலாளர் பொருளாளர்.
இவர் வந்து நம்ம வெள்ளையன் சாருடைய இன்னைக்கு இங்கே தான் ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு. எல்லாம் கிளம்பியாச்சு, இடமே காலி அடிச்சு பாருங்க.
ஓகே, கிளம்பியாச்சுண்ணா. ஓகேண்ணா, போயிட்டாங்கண்ணா.
வாங்க மாஸ்டர், வாங்க மாஸ்டர்.
நம்ம இதோட பன்னெண்டாம் தேதி சாயங்காலம் பார்க்கலாம் அங்கே இந்த ஃபங்க்ஷன், அந்த orphanage function.
Thank you thank you.
Okay Madan, thank you. Program
Thank you,
எதில் வந்த வண்டி எங்கே வந்த?
super நடந்துச்சு. வண்டி எங்கே?
அங்கே இருக்கு, அங்கே இருக்கு.
ஓகே, எதனா சொல்கிறதா சொல்லிட்டு நம்ம அண்ணன் வந்திருக்காரு.
Thank you, thank you T R அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
ஆ
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை வந்து சிறப்பாக போச்சு. உண்மையிலே ஒரு எழுச்சிமிக்க மாநாடாக நடந்தது.
ம்
ஸோ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை பேரும் வந்து இங்கே வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ எல்லா மாவட்டங்களும் வந்து கலந்துட்டாங்க. பெருமைக்குரிய விஷயம். இந்த ஒரு இடத்துல வந்து எங்களை மாதிரி நகல் கலைஞர் நிகழ்ச்சி கொடுத்ததுக்கு வந்து நம்மளோட கார்த்திக் ஆர்கெஸ்ட்ரா கார்த்திக் அண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி.
மலேசியா, சிங்கப்பூர் எல்லா இடமும் கலக்கிட்டு நம்மள மாதிரி கலைஞர்களுக்கு வந்து நிகழ்ச்சி கொடுத்தமைக்கு மிகப்பெரிய நன்றி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிவாஜி தான் வேணும் அப்படின்னு சொன்னோன்னா உடனே நான் சிவாஜி அந்தோனி எனக்கு ஃபோன் அடித்தேன்.
நம்ம சிவாஜி அந்தோனி. ஆ ம்
ஆமாம், அண்ணன் காலையில் வந்து நம்ம எம்ஜிஆர் கிட்ட போட்டிருந்தார், பார்த்தாரு. அவர் அதை பண்ணுவாரா அப்படின்னா அண்ணன் வேற லெவல் ஹைலைட்டு, சிவாஜினா அவர் தான் அப்படின்னு சொல்ல உடனே டக்குன்னு
அவரால் முடியல, அவரால் முடியல இன்னைக்கு ரொம்ப டயர்டாக இருந்தார்.
போயிருந்தாங்க.
ஓ,
டக்குன்னு நான் ஃபோன் பண்ண உடனே அண்ணன் வந்து நமக்காக சப்போர்ட் பண்ண வந்தார். அதுக்கு ஆண்டோனி
தேனி தானே போயிட்டு வந்தீங்க?
தேனி தேனி
எனக்கு நன்றி தெரிவிச்சு.
தேனி போய் செம்ம டயர்டாக இருக்காரு.
போயிட்டு டயர்டு.
நான் சொன்ன உடனே.
அண்ணன் அண்ணன் மேலே அவ்வளோ அளவு எல்லாருக்கும் என்னன்னா யாருக்காக போட்டே ஆகணும்னு சொல்லி போட வச்சிருக்காங்க.
ஆமாம்,
அது உண்மையிலே பெருமைக்குரிய விஷயம். கார்த்திக் சாருக்கும் மற்றும் எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் நம்ம.
நன்றி. Thank you, bye bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you thank you.
என்ன பாட்டை நிறுத்திட்டீங்க? பட்டே கிளப்ப. தேங்க்ஸ்ப்பா.
Love you. நான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அண்ணா ரொம்ப பிடிக்கும். இன்னும் நிறைய பண்ணியிருக்கேன் நான். பார்த்துருக்கீங்களா? உங்களை மாதிரி நான் பண்ணியிருக்கேன். Thank you, love you. நான் love you so much.